ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா, அதுக்கப்புறம் ஆரம்பிச்சீங்களா? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா தம்பி? ஏன் போட்டியிடல?
திமுக நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் புறக்கணிச்சாங்க.
திமுக தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்ற முடிவோடு ஒரு இயக்கமாக ஆரம்பித்தாங்க.
ஆமா,
திமுக வரலாற்றையும் தவெக தற்குறி வரலாற்றையும் ஒப்பிடவே செய்யாதீங்க. நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கம் தொடங்கப்பட்ட போது அது தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற எந்த எண்ணமும் அதுக்கு கிடையாது. தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று விரும்பிய போது அன்பிலார் அழைக்கிறார் அணிதிரண்டு வாருங்கன்னு சொல்லி திருச்சியில வாக்குப்பெட்டி வைத்து ஜனநாயக ரீதியில் இந்த இயக்கம் தேர்தலில் போட்டியிட வேண்டாம், போட்டியிடலாமா வேண்டாமா என்ற முடிவை கேட்டு பெருவாரியான வாக்குகள் தங்களுடைய தொண்டர்கள் தோழர்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று சொன்னதின் அடிப்படையில் அதுக்கப்புறம் அவங்க எந்த தேர்தலில் போட்டிட்டாங்க?
ஐம்பத்தி ஏழு
எத்தனை சீட்டு?
பதினஞ்சு
அப்புறம் ஐம்பது. அதுக்கப்புறம் நாம எப்படி நாம எப்படி வர்றோம்னு அப்புறம் நீங்க இந்த இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது விஜய், சரியா?
ஆட்சியை பிடிச்சிட்டாங்க.
நல்லா டான்ஸ் ஆட தெரிஞ்சா நீங்க நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிடலாமா?
இப்படிதான் எம்ஜிஆர் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றாரு.
எம்ஜிஆர் யார் சொன்னா அப்படி? அடுத்த காமெடி வாங்க. எம்ஜிஆர் யார் சொன்னா? எம்ஜிஆர் என்னவா கூத்தாடின்னு சொன்னாங்க. அதன் பிறகு எம்ஜிஆரோட சேர்ந்து கொண்டார்கள்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.